வணக்கம். குருவருளின் வழிகாட்டுதலை திருவருளை தேடுகின்ற இந்த பயணத்தில் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சென்னையை சுற்றி உள்ள மூன்று அற்புதமான திருத்தலங்கள். ஒரே நாளில் தரிசிக்கக்கூடிய இந்த திருத்தலங்களுக்கு போகிற விதத்தையும் இந்த வீடியோவோட இறுதியில் நான் சொல்கிறேன். சாதாரணமாக இந்த திருத்தலங்களுக்கு பௌர்ணமி நாளில் போகணும்னு சொல்லுவாங்க. ஆனால் என்னை பொறுத்தவரை உங்களுடைய பிறந்த தினம், பிறந்த கிழமை, பிறந்த தேதி, பிறந்த நட்சத்திரம்னு எதையாவது ஒன்றை தேர்ந்தெடுத்து உங்களுடைய பிரார்த்தனை எதுவோ அதை மனதில் நிறுத்தி இந்த மூன்று திருத்தலத்தையும் ஒரே நாளில் தரிசிச்சிங்கன்னா கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறும். அதில் சந்தேகமே இல்லை. பல முறை இந்த மாதிரியான ஒரு பிரார்த்தனை வழிபாடை நான் செஞ்சு பல அனுபவங்களையும் பெற்றிருக்கேன். அதனால் இந்த தடவை உங்களோட நான் இதை பகிர்ந்துக்கிறேன். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இந்த மேலூருக்கு ஒரு காலத்தில் சுகவனம்னு பேர். பழமையான இந்த காட்டில் ஒரு பசுமாடு என்ன பண்ணியிருக்கு, ஒரு குறிப்பிட்ட பகுதிக்கு போய் தானாக பாலை சொரிந்துட்டே இருக்குது. மக்கள் எல்லாம் அந்த புதரை போய் விலக்கி பார்த்தா ஒரு புற்று சிவலிங்க வடிவத்தில் இருந்திருக்கு. அதை பார்த்து அதிசயிச்சு சுயம்பு மூர்த்தியான அவரை சுகவனேஸ்வரர் அப்படிங்கிற திருநாமத்தில் சுவாமியை வழிபட்டு வந்துட்டுருக்காங்க. அப்போ வடநாட்டில் ஒரு சோழ மன்னன் போர் செஞ்சுட்டு திரும்பி வந்து கொண்டு இருக்கும் பொழுது அந்த மன்னன் பேர் கூட விக்ரம சோழன். அவர் இங்கே கிராஸ் ஆகி வரும்பொழுது காலையில் சிவ வழிபாடு பண்ணணும் அப்படின்னா இந்த காட்டு பகுதியில் சுகவனேஸ்வரர் இருக்கார். சுவாமியை தரிசித்தவர் கோயிலுக்குள்ள சுவாமி மட்டும்தான் இருக்காங்க, ஏன் அம்பிகை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிற்பியை கூப்பிட்டு ஒரே கல்லை அம்பிகையை ரெடி பண்ணி இங்கே நீங்கள் ஸ்தாபிக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. அதன்படி சிற்பியும் ஒரு கல்லை தேர்ந்தெடுக்கிறாரு. மலை மேலே இருக்குது. மலை மேலே இருக்கிற கல்லை எடுக்கும் பொழுது கை தவறி அந்த கல் மேலேருந்து கீழே விழுந்து சரி பாதியாக மூன்று பகுதியாக பிரியுது. இதை பார்த்த அவர் தன்னுடைய அஜாக்கிரதையால் இந்த நிகழ்வு நடந்துருச்சுன்னு கையை வெட்ட முற்படுறாரு. அப்பொழுது அம்பிகையே தோன்றி, தவறு உன்னுடையது இல்லை, இங்கே மட்டும் நான் இருக்க போகிறதில்ல, இச்சாசக்தியாக தனித்து இல்லாமல் ஞான சக்தியாக வடிவுடையம்மனாகவும் கிரியாசக்தியாக கொடியுடையம்மனாக முப்பெரும் சக்திகளாக மூன்று விதமான திருக்கோயிலில் உறைந்து கொள்ளப் போகிறேன், அதன்படி நீ திருப்பணிகளை செய்யி அப்படின்னு வழிகாட்டுறா. அதன்படி இவர் என்ன பண்ணுறாரு, முதல் சக்தியான திருவுடையம்மனை நான்கு கர நாயகியாக மேலிரு கரங்களை பாசா அங்குசத்தோட கீழே வலக்கரத்தில் அபயமுத்திரையும் இடக்கரத்தில் வரகஸ்தமாகவும் திருக்கோலத்தை தர்ற மாதிரி திருமேனியை உருவாக்கி இந்த இடத்துல பிரதிஷ்டை பண்ணுறாரு. மூன்று திருத்தலத்துலையும் அம்பிகை ஒரே மாதிரி தான் இருப்பாள். ஆனால் அலங்காரத்தினால வெவ்வேறு விதமாக நமக்கு காட்சி தர்ற மாதிரி இருக்கும். இங்கே இருக்கக்கூடிய இறைவி இச்சா சக்தி இல்லை, அவள் எப்பேற்பட்டவ தெரியுமா? நம்மளுடைய விருப்பங்களை நிறைவேற்றுபவள், சௌந்தரியத்தின் இருப்பிடம், அவ்வளோ அழகு.
பேரழகானவ. அந்த அழகில் நீங்கள் மயங்கி உட்காந்துருவீங்க. அந்த அளவு இருக்கக்கூடியவ. நம்மளுடைய எண்ணற்ற கனவுகளை விதைச்சு அந்த கனவுகளை நோக்கி பயணிப்பதற்கான ஆதாரமானவள் இச்சாசக்தியான அம்பிகை. நமக்கு அனைத்து சௌக்கியங்களையும் தரக்கூடிய அவளை தரிசிப்பதற்கு குறைந்தது ஒரு மணி நேரமாவது ஒதுக்குங்க. கோயிலுக்கு போயிட்டு சுடுதண்ணியை காலில் ஊற்றிட்டு வரக்கூடாது. அமைதியாக ஒரு மணி நேரத்தினால அமர்ந்து அதுக்கப்புறம் நம்ம திருவொற்றியூருக்கு வந்துடணும். உச்சியில் நம்ம வடிவுடை அம்மனை தரிசிக்கணும். இந்த திருத்தலத்துக்கு வந்தீங்கன்னா எப்பையும் மக்கள் கூட்டத்தோடு தான் அங்கே இருப்பாங்க. நம்ம திருவுடையம்மனுக்கும் வடிவுடையம்மனுக்கும் இருக்கக்கூடிய விஷயமே என்னென்னா, அந்த இடம் அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு போல் எப்பயுமே கூட்டம்தான். நல்ல ஏசியில் குளு குளு குளுன்னு உள்ள அம்பிகை வேற லெவலில் இருப்பாள். எப்போ போனாலும் சர்வ அலங்காரி. மொதல் இருக்கிறவ அழகானவன்னா இப்போ வந்திருக்கிறவ நமக்கு ஞானத்தை தர்றவ, அறிவை கொடுக்குறவ. எப்பேற்பட்ட தெய்வம் தெரியுமா? எங்கள் ஐயா வடிவுடைய மாணிக்க மாலையில் இவளுடைய பேரழகையும் பேரு ஆற்றலையும் அழகாக எடுத்துரைச்சிருப்பார். சகல வித்தைகளையும் நமக்கு தருபவள், நம்மளோட புத்தியில் உரைபவள், கவிதையாக காவியமாக சங்கீதமாக நம்ம இருப்பதற்கு அருள்பாலிப்பவள் யார் அப்படின்னா இந்த ஞான சக்தியான வடிவுடை நாயகி. இவளை தரிசிச்சுட்டு மதிய வேளையில் இங்கே சாப்பாடு கொடுப்பாங்க. அன்னதானம் செமையாக இருக்கும். அதனால் மத்தியானத்தில் நேராக போய் அன்னதானத்தை நம்ம உணவை உட்கொள்ளணும். திருவுடைநாயகி உடனாய ஆதிபுரீஸ்வரரை தரிசிக்கணும். இந்த தடவை நாங்கள் போகும்பொழுது டோக்கன்லாம் தீந்து போச்சு. நாங்களும் ரொம்ப கஷ்டப்பட்டு போயிட்டோம். ஏன்னா நான் இவ்வளோ நாளும் ட்ரெயினில் போயிருக்கேன், டூ வீலரில் போயிருக்கேன். இந்த முறை காரில் போனோம் பாருங்க, அவ்வளோ டஃப்பு. இருக்கிறதுல எளிமை எது தெரியுமா? ட்ரெயினில் போகிறது தான். தொல்லையே இல்லை, ஹாப்பியாக சாமியை தரிசிக்கலாம். மற்றதெல்லாம் நமக்கே டென்ஷன் ஆக்கிடுவாங்க. இதெல்லாம் தரிசிச்சுட்டு மாலை வேளையில் எங்கே போகணும்? கொடியிடை நாயகியை தரிசிக்க. சரி, போகிற ரூட்டை நான் சொல்லட்டுமா? என்னை பொறுத்தளவு train route best and best. நேராக சென்ட்ரல் ரயில்வே ஸ்டேஷனில் எலக்ட்ரிக் ட்ரெயின் போகிற இடத்துக்கு போய் அங்கே மீஞ்சூர் ரிட்டன் வாங்கிடுங்க. மீஞ்சூரில் இறங்கி அங்கேருந்து மேலூருக்கு நல்ல ஷேர் ஆட்டோ கிடைக்கும், நிறைய ஷேர் ஆட்டோ கிடைக்கும். ஷேர் ஆட்டோவில் போய் அங்கேருந்து கொஞ்சம் நடக்கிற தூரம்தான். நடக்கணும்னா நடக்கலாம், இல்லை அப்படின்னா மீஞ்சூர்லேருந்து நீங்கள் ஆட்டோ வச்சு கூட நேராக மேலூரில் திருவுடை நாயகியை தரிசிச்சுட்டு திருப்பி ரிட்டன் வந்து மீஞ்சூர்லேருந்து திருவெற்றியூருக்கு திரும்பி வரலாம். திருப்பி நம்ம டிக்கெட்லாம் எடுக்க தேவையில்லை. ஏன்னா திருவெற்றியூர்லாம் கடந்து தான் மீஞ்சூருக்கே பயணம் பண்ணணும். திருவெற்றியூரில் இறங்கி அங்கேருந்து நடக்கிற தூரம் தான் நம்மளுடைய திருத்தலம். கூகுள் மேப்பை போட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸி. கூகுள் மேப் இல்லாத காலத்துலலாம் நான் ரொம்ப கஷ்டப்பட்டு பயணம் பண்ணியிருக்கேன். அப்போ நம்ம போய் வடிவுடையம்மனை தரிசிச்சுட்டு அங்கேருந்து திருப்பி ரிட்டர்ன் ஆகி திருப்பி ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்து நான் சென்ட்ரலுக்கு வந்துடுவேன். ஏன்னா நம்ம ட்ரெயினுடைய தடமே மாறிடும். திருத்தணி போகிற வழியில் தான் திருமுல்லை வாயில் வரும். அதனால் திருப்பி நம்ம திருமுல்லை வாயில் ரிட்டர்ன் போட்டு திருமுல்லை வாயிலுக்கு வந்து நம்ம இறைவியை தரிசிச்சுட்டு நீங்கள் எந்த பகுதிக்கு போகணுமோ அங்கேருந்து நீங்கள் கிளம்பிடலாம். இது ஒரு மார்க்கம். என்னால் முடியாதுங்க, ட்ரெயின்லாம் ஏறி இறங்கி கஷ்டம், நடக்கலாம் வேற சொல்கிறீங்க, அதுக்கப்புறமா ஆட்டோ பிடிக்கணுங்கிறீங்க அப்படின்ட்டிங்கன்னா நீங்கள் டூ வீலரில் பயணம் பண்ணலாம். டூ வீலரில் பயணம் பண்ணுறதுனாலும் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கீழே மேப்பு லிங்க்கு கொடுக்குறேன். இல்லை அப்படின்னா ஒரு நாலஞ்சு பேர் சேர்ந்து கார் எடுத்துகிட்டு கூட பயணம் பண்ணலாம். எதுவாக இருந்தாலும் நம்ம பேசுகிறதும் சிந்திக்கிறதும் செயலாற்றுறதும் அம்பிகையை நினச்சிட்டே இருக்கணும். இந்த மூணு அம்மனையும் தரிசிக்கிறதுலையே நோக்கமாக இருக்கணும். அப்படி மட்டும் வழிபாடை செஞ்சிட்டிங்க, நீங்கள் என்ன பிரார்த்தனை வச்சுருந்தாலும் கண்டிப்பாக அது நிறைவேறும். இந்த பிரார்த்தனையுடைய அமைப்பை எனக்கு எங்கள் அப்பா தான் சொல்லி கொடுத்தாரு. எந்த புக்குலேயோ இல்லை வீடியோலாம் வர்றதுக்கு முன்னாடியே எங்கள் அப்பா பல முறை இந்த வழிபாடை செஞ்சு அவர் பலன் அடைஞ்சதுனால நான் கஷ்ட காலங்களில் இருக்கும்பொழுது இந்த மாதிரி பண்ணுமா அப்படின்னு இருக்கார். என் மனம் செம்மையாகவும் என் வழிபாடு சிறக்கவும் இந்த மாதிரியான அமைப்பில் இறைவியை நான் வணங்கியிருக்கேன். இப்போ நம்ம வந்திருக்கக்கூடிய இறைவியான கொடியிடை நாயகி எப்பேற்பட்டவள்? கிரியாசக்தி, வாழ்க்கையை வளம் பெற தூண்டி விடுபவள், துவக்கி வைப்பவள், ஒளிமயமான வாழ்க்கையை நமக்கு அமைத்து கொடுப்பவள், செல்வம் செல்வாக்கு எல்லாத்தையும் தரக்கூடிய சர்வேஸ்வரியாக கொடியிடை நாயகியாக இறைவி இங்கே இருப்பாள். கொடியிடை நாயகி உடனாய மாசிலா மணீஸ்வரரை தரிசிக்கிறது தனித்துவமான அமைப்பாக இருக்கும். இந்த மாதிரியான வழிபாடு கண்டிப்பாக உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறுவதற்கு வழிவகுக்கும். எண்ணற்ற முறை செய்து பல பலன்களை அடைந்ததால் உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.